திருச்சிற்றம்பலம். ஐந்தெழுத்து பதிக சிந்தனை. நிறைவான பாடல் திருக்கடைக்காப்பு. ஞானசம்பந்தர் வந்து தமிழை அவ்வளவு ஒரு அருமையோடு தமிழ் கொண்டவர். நற்றமிழ் ஞானசம்பந்தன் என்பதுதான் அவருடைய பெயராகவே அமைந்திருக்கும். தமிழ் ஞான சம்பந்தன். அவர் அருளி செய்த இந்த ஐந்தெழுத்து பதிகமானது எவ்வளவு ஒரு அருமை உடையது அப்படிங்கிறத இந்த பதிகம் முழுமையும் நமக்கு எடுத்து சொல்லி இருக்கின்ற ஒரு தன்மையை பா பார்த்தோம். இப்ப இந்த பாமாலையை, இந்த அஞ்செழுத்தை மீண்டும் மீண்டும் சொல்லி நிற்கின்ற தன்மையில் அவர்கள் தேவர்களாகவே திகழ்வர் என்பது இந்த பதிக பயனாக நமக்கு காட்டியிருக்கின்றார். ஆக இந்த ஐந்தெழுத்து பதிகம் அப்படிங்கிறது எதெல்லாம் நமக்கு கொண்டு வந்து தரும் அப்படிங்கிறத எல்லா பாட நிறைய பாடல்கள்ல நம்ம பார்த்தோம். ஆக இது ஆஹ் கூற்றுவனை உதைத்து நின்ற தன்மையையும் முதல் பாடலே சொன்னார். அந்தியிலே மந்திரமாக இருந்து நமக்கு அருள் செய்வதை சொன்னார். ஆக அந்த உயிர்ப்பை ஒடுக்கின்ற பொழுது உள்ளத்திலே அங்க அந்த அமுதத்தை பொழிவதும் இந்த அஞ்செழுத்து தான். அதே சமயம் இங்கே அல்லல் எந்த எப்படிப்பட்ட நிலையிலும் நமன் தூதர் வருகின்ற பொழுது உள்ள அந்த அல்லலை எல்லாம் நீக்குவது அஞ்செழுத்து. இந்த உலகத்திலே நாம் சிறப்பாக வாழ்வதற்கு உரிய வகையிலே அத்தனையுமாக நம்முடன் இருப்பது இந்த அஞ்செழுத்து. எப்படிப்பட்ட நோய் வந்தாலும், தும்மல் இருமல் அப்படிங்கிற மாதிரி என்ன நோய் வந்தாலும் அங்கே இது அம்மையை காட்டிலும் துணையாக இருப்பது. ஆஹ் இங்கே அந்த ஐந்தெழுத்திலே கொண்ட உருவிலே இருந்து ஆடுகின்ற எம்பெருமானுடைய நடனமானது இந்த உள்ளத்திலே பேரானந்தத்தை அள்ளி தந்து கொண்டிருக்கின்ற தன்மை. அங்கே ராவணன் இதனை பூசித்து ஐந்தெழுத்தினால் வழிபட்டு அவன் பெற்ற சிறப்புகள். ஆஹ் அதோடு ஆஹ் திருமாலும் நான்முகனும் இந்த ஐந்தெழுத்தினால் சிறப்பு பெற்றமை. அதே சமயம் வினைப்பகைக்கு இது அஸ்திரமாக இருந்தது. இப்படி எல்லா பாடல்களிலுமே நமக்கு இந்த ஐந்தெழுத்தினுடைய அருமையை சொல்லி வந்த ஞானசம்பந்தர் இந்த பாடலிலே இந்த பதிகத்தை நாம் சொல்லுவதனால் என்னென்ன பயன் அப்படின்னு பார்க்கிற போது இத்தனை பயனும் கிடைக்கும் என்பதை காட்டி இந்த பதிகத்தை நாளும் ஓத வேண்டும் என்பதை என்ற அருமையை உணர்த்தி அவ்வாறு ஓத வல்லவர்கள் தேவர்களாக திகழ்வர் என்று பதிக பயனாக திருக்கடைக்காப்பிலே இந்த பதினொன்றாவது பாடலிலே நமக்கு சொல்லி நிறைவு செய்கின்றார். ஆக இந்த பதிகத்தை நாம நாளும் சொல்ல வேண்டும் அப்படிங்கறதுதான் இங்க முக்கியமான கருத்து. நற்றமிழ் ஞான சம்பந்த நான்மறை கற்றவன் காழியர் மன்னன் உன்னிய அற்றம் இல் மாலை, கொஞ்சம் கூட குற்றம் இல்லாத இந்த பாமாலை. ஈரைந்தும் இரைந்து பத்து. ஆக இந்த பத்து பாடல்களும் அஞ்செழுத்து உற்றன, அஞ்செழுத்தோடு இருப்பவை. வல்லவர் அஞ்செழுத்து உற்றன வல்லவர் உம்பராவரே என்று இந்த பதிகத்தினுடைய பயனை சொல்லி நிறைவு செய்கின்றார். நாமும் நாளும் இந்த பதிகத்தை கேட்டும் பாடியும் இன்புறுவோம். வாழ்க்கையில மிக உயர்ந்த நிலையை பெறலாம். திருச்சிற்றம்பலம்.